நாட்களாக அமைதியாக இருந்ததற்கு காரணம் எவ்வாறான எதிர் வினைகள் மேற்கொள்ளப்படுகிறது என்பதை அவதானித்தேன். மிக கேவலமாக மிக கேவலமாக இந்த தேர்தல் காலத்திலே எங்களை வறுத்து கொட்டி இல்லாத எல்லாத்தையுமே சொல்லி தங்களை அது மகிழ்ச்சி கொண்டாடியவர்கள் இப்பொழுது நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தியோடு பேசுகிறோம், உடன்படுகிறோம், அவர்களோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறோம் போகின்றார்கள் என்றெல்லாம் பெரிய பொறுப்புள்ளவர்களே பொறுப்பேற்று பேசுகிறார்கள். இப்போ நான் பொறுப்போடு தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் அதை மறுதளித்து எந்த சந்தர்ப்பத்திலும், இதை நான் தெற்கத்திய ஒரு ஊடகத்துக்கும் சொல்லியிருக்கிறேன், அது நான் நினைக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை வெளிவரும் என்று, எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, எந்த முயற்சி எடுக்கப் போவதும் இல்லை, எந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய பாஷையிலே டீலும் செய்யப்படவில்லை என்பதை தெளிவாக பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.